ஒரு மாநில அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு நாம் தான் சிறந்த எடுத்துக்காட்டு. ஒரு ஒன்றிய அரசு எப்படி செயல்படக்கூடாது என்பதற்கு பாஜக அரசு தான் எடுத்துக்காட்டு. சில நாட்களுக்கு முன்னாடி இதே சேலத்துக்கு வந்த பிரதமர் Modi தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு கிடைக்கிற ஆதரவை பார்த்து திமுகவோட தூக்கம் தொலைஞ்சிருச்சுன்னு பேசிட்டு போனார். Modi அவர்களை, மாண்புமிகு பிரதமர் Modi அவர்களை, இந்தியாவினுடைய பிரதமர் Modi அவர்களை, உண்மையிலேயே உங்களால தூக்கத்தை தொலைச்சவங்க யார் தெரியுமா? பத்தாண்டு கால பாஜக ஆட்சிகளை பெட்ரோல் டீசலுடைய உயர்த்தினீங்களே, அந்த சாமானிய மக்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. சிலிண்டர் விலையை உயர்த்தினீங்களே, தாய்மார்கள் ஏழைகள் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. வேலையில்லா திண்டாட்டத்தால இளைஞர்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. ஜிஎஸ்டியால சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் நடத்துறவங்க தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. மூணு வேளாண் சட்டங்களால உழவர்களை கொடுமைப்படுத்தினீங்களே, அவங்க தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. தொழிலாளர் விரோத சட்டங்களால பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தால சிறுபான்மை மக்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. சமூக நீதிக்கு சவகுழி தோன்றதுனால பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. இப்படி பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில ஒட்டுமொத்த நாடு தூக்கத்தை தொலைச்சிட்டு நிம்மதி இல்லாம தவிக்குது. இப்படி நாட்டோட அமைதியையும் மக்களோட நிம்மதியையும் கெடுத்த பாஜக ஆட்சியை நடத்துகிற பிரதமர் Modi அவர்கள் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தால் வெளிவந்துள்ள தேர்தல் பத்திர ஊழலால தூக்கத்தை தொலைச்சிருக்கார்.
அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கிய காரணம் இருக்கு. அதுதான் பிரதமர் மோடிக்கு ஒன்றிய உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் செய்தி வருது. அந்த செய்தி என்ன? தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன் வரைக்கும் தென் மாநிலங்கள்ல பாஜக தான் வெற்றி பெற முடியாது, பாஜகவை வெற்றி பெற முடியாது என்பதான நிலைமையாக இருந்துச்சு. தேர்தல் பத்திர ஊழல் வெளிவந்ததற்கு பிறகு வட மாநிலங்களிலேயும் பாஜக வெற்றி பெறாது என்பதுதான் உண்மையான நிலையா இருக்குன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. இதனாலையும் பிரதமர் Modi தூக்கத்தை தொலைச்சிட்டு பதட்டப்படுகிறார். பதட்டத்தில் என்னென்ன செய்கிறார் தெரியுமா? ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய பழங்குடியின முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்களையும் டெல்லி மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் இடியை விட்டு அரெஸ்ட் பண்றார். கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் வருமான வரித்துறையை ஏவி விட்டு நோட்டீஸ் விடுறார். எதிர்கட்சி எம்பிக்கள் எதிர்த்து பேசினா சிபிஐ ரெய்டு விடுறாரு. ஒரு சில பத்திரிகைகள் இதை பத்தி விமர்சிக்கிறாங்க. ஆனா எதுக்கும் அவரிடமிருந்து பதில் இல்லை. தேர்தல் நேரத்தில் பாஜகவுக்கு இப்படி கூட்டணி கட்சிகளை போல இடி, சிபிஐ, ஐடி ஆகியவற்றை பிரதமர் பயன்படுத்துகிறார் என்றால் உச்சக்கட்ட தோல்வி பயத்தில் இருக்கிறார்னு அர்த்தம். எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் என்ற வெறியில பல தியாகங்களால் உருவான இந்திய ஜனநாயகத்தையே சீரழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதனால ஒட்டுமொத்த இந்திய மக்களும் பாஜகவோட சர்வாதிகார போக்கு மேல கடும் கோபத்தில் இருக்காங்க. அதனாலதான் இந்த நாட்டோட நிதியமைச்சர் உட்பட முன்னணி பாஜகவினரும் தேர்தலில் போட்டியிடாம பின்வாங்குறாங்க. இந்த தமிழ்நாட்டில் அதை விட பரிதாபமாக இருக்கு பாஜக. ஒரு காமெடி வரும், ஞாபகம் இருக்கா? பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு.
அது மாதிரி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வேட்பாளர்கள் கிடைக்காம கவர்னர் சிட்டிங் எம்எல்ஏன்னு கூப்பிட்டு நிறுத்தி அது நியூஸ்ல இருக்கணும்னு பாக்குறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? பாஜகவுக்கு இருக்கிற பயமெல்லாம் நோட்டாவை விட கீழே போயிடாம டெபாசிட்டாவது வாங்கணும்னு என்ற முயற்சி தான் நல்லா தெரியுது. அதனாலதான் Modi அவர்கள் இப்போ திடீர்னு எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்து பேசுகிறார். திடீர் திடீர்னு அம்மையார் ஜெயலலிதா மேல ஏன் மோடிக்கு பாசம் பொங்குகிறது? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தப்போ அவரை பாராட்டியது உண்டா? இந்தியாவிலேயே அதிகமாக ஊழல் நடைபெறக்கூடிய ஆட்சி ஜெயலலிதா ஆட்சின்னு Modi சொன்னது இப்போ ஞாபகம் இல்லையா? தமிழ்நாட்டில் உள்கட்டமைப்பு வசதி ஏற்படாததற்கு ஒரு பெண் தான் காரணம்னு அம்மையார் ஜெயலலிதாவை குறை சொன்னவர் தான் Modi அவர்கள். தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுவதற்கும் ஜெயலலிதாவும் சோனியாவும் தான் காரணம்னு குற்றம் சாட்டினவரும் Modi தான். இதையெல்லாம் Modi மறந்துட்டாரா? எதுக்கு இந்த நாடகம்? அடுத்து பெண் சக்தியை பற்றி சேலத்தில் பேசியிருந்தார். உண்மையிலே பாஜக ஆட்சியில பெண்களுடைய நிலைமை என்ன? பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கான காங்கிரஸ் கொண்டு வந்த நிர்பயா நிதியை முறைய முறையா ஒதுக்காம அந்த நிதியை ஒதுக்காம விட்டது பாஜக ஆட்சி தான். பாஜக எம்பியால மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானது, அவங்க போராடினது எல்லாமே பாஜக ஆட்சியில தான். குஜராத்தில் பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டது Modi ஆட்சியில் தான். மணிப்பூர்ல பெண்கள் என்னென்ன கொடுமைகளுக்கு ஆளானாங்கன்னு நம்முடைய எம்பிக்கள் குழு போயிட்டு வந்து கதறினாங்களே, அந்த கொடுமைகள் எல்லாம் இரக்கமெல்லாம் வேடிக்கை பார்த்தது Modi ஆட்சி தான். ஜம்மு காஷ்மீர்ல எட்டு வயசு குழந்தைய பாலியல் வன்கொடு கொடுமைக்கு உள்ளாக்கின குற்றவாளிக்கு ஆதரவா ரெண்டு பாஜக அமைச்சர்கள் ஊர்வலம் போனாங்களே, உத்தரப்பிரதேசத்துல வேலை கேட்டு போன இளம்பெண்ண பாஜக எம்எல்ஏ குல்தீப் சிங்கும் அவரோட சகோதரரும் நண்பர்களும் சேர்ந்து கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சாங்களே. அது மட்டுமா, அந்த பெண்ணோட தந்தைய அநியாயமா சிறையில வச்சு கொன்னாங்களே. பாலியல் வல்லுறவுக்கு உள்ளான ஒரு பொன் ஒரு பொண்ணை நீதிமன்றத்திற்கு போற வழியிலேயே உயிரோடு கொளுத்துனாங்களே. அதுவும் பாஜக ஆட்சியில தான். இந்த செய்திகளுக்கெல்லாம் பிரதமர்கிட்ட இருந்து பதில் வந்திருக்கா? வருத்தப்படுறேன்னு ஒரு பெயர்களுக்காவது சொல்லியிருக்காங்களா? இந்த லட்சணத்துல பெண் சக்தின்னு பேசுறதுக்கு உங்களுக்கும் பாஜக ஆட்சிக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன அருகதை இருக்கு? அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை புண்ணிய பூமியா மாத்துவோம்னு பேசியிருக்கார். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தீங்க. தமிழ்நாடு வெள்ளத்தால பாதிக்கப்பட்டப்போ இந்த புண்ணிய பூமிக்கு ஏன் வரல? பேரிடர் நிவாரணமா ஒரு பைசா கூட ஏன் கொடுக்கல? எய்ம்ஸ் மருத்துவமனையை பத்தாண்டுகளாக ஏன் இன்னைக்கு வரைக்கும் கட்டல? மெட்ரோ ரயில் திட்டத்தோட இரண்டாம் கட்ட பணிக்கு நாலு ஆண்டுகளாக ஏன் நிதி கொடுக்கல? பிரதமர் Modi அவர்களே, தமிழ்நாடு ஏற்கனவே புண்ணிய பூமியா தான் இருக்கு. இங்க எல்லோரும் சமத்துவமா, சகோதரர்களா, ஒற்றுமையா இருக்கும். அமைதியா வாடுற தமிழ்நாட்டு மக்களை மதத்தின் பேரால சாதியின் பேரால பிரிச்சு குளிர்காயிலாம்னு நினைக்கிற ஒரே கட்சி பாஜக தான். இந்த தேர்தல் மட்டுமல்ல, இன்னும் நூறு தேர்தல்கள் நடந்தாலும் உங்க நாடகம் தமிழ்நாட்டில எடுபடாது. இன்னும் சொல்லணுமா, தமிழ்நாடு எப்பவுமே புண்ணிய பூமி தான், புண்ணிய பூமியை தான் இருக்கும். நாட்டை மத அடிப்படையில் துண்டாட நினைக்கும் பாஜக பாவிகளோட மண்ணா மாறவே மாறாது. நான் இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், இங்க திமுக இருக்கிற வரைக்கும் உங்க Modi மஸ்தான் வித்தையெல்லாம் பலிக்காது.